ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலை. ஏங்கிற ரீசன் வந்து ஏற்கனவே நேற்று ஈவினிங் வந்து shortsல வந்து திருச்செந்தூர் போனதை பற்றி போட்டிருந்திருப்பேன். ஆமாம், நான் ரெண்டு நாள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். முருகரை பார்த்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கேன். நம்ம வந்து ஒரு டூர் பஸ்ஸில் தான் போனோம். ரொம்ப பிடிச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு வைங்களேன் முருகரை பார்த்ததே. அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகரை பார்த்து பக்கத்துக்கு வந்து தீபாராதனை எல்லாமே பார்த்து ரொம்ப திருப்தியாக முருகரை பார்த்துட்டு வெளியே வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டு. நம்ம நைட்டு விடி இன்னைக்கு காலையில் விடிக்காலைல நாலரைக்கு தான் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்தோம். அதனால நைட்டு ஃபுல்லாக நல்லா தூக்கம் இல்லைன்னு சொல்லி நல்லா தூங்கிட்டேன். இன்னைக்கு வீட்டில் சமைக்கலை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால கடையில் தான் வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன வாங்கியிருக்கோம்னா அடையார் ஆனந்த பவனில் தான் வாங்கியிருக்கோம். ரெண்டு மீல்ஸ் வாங்கியிருக்கோம். அதுக்கு இலை கொடுத்துருக்காங்க. ஸ்ரீநிதிக்கு மட்டும் மீல்ஸ் வேண்டான்ட்டா, அதனால் அவளுக்கு வெஜ் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்? இது அப்பளம், நல்லா சூடான ஒயிட் ரைஸு, நல்லா சூடாகவே இருக்குது. இது வந்து ஒரு கேரட்லாம் போட்ட ஒரு குருமா, சப்பாத்திக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்திக்கு தான் இந்த குருமா கொடுத்துருக்காங்க. சூப்பரான பருப்பு பாயசம், பொடலங்காய் கூட்டு, இது பீட்ரூட் பொரியல், இது வந்து கீரை குழம்புங்க, சாம்பார், முள்ளங்கி சாம்பார் இருக்கு. நல்ல மனம், ஓப்பன் பண்ணுறப்பே நல்ல மனம். நல்லா சூப்பரான எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு புளி குழம்பு. இது த ரசம், நல்லா கெட்டியான தயிர். இதுதான் வந்து நம்ம வீட்டில் ஃபுல் மீல்ஸு. இது வந்து சப்பாத்தி, அது போக பிக்கிள், மாங்காய் பிக்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீநிதிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான, அவளுக்கு வந்து பிரியாணி பிரியாணின்னு கேட்பா. வெஜ்ஜில் தான், கண்டிப்பாக நான்வெஜ் தரமாட்டோம். சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி, கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்ட வெஜிடபிள் பிரியாணி. ஒரு இது என்னமா
Mushroom.
Mushroom fry,
ம். ஒரு ஃப்ரை.
pepper fry மாதிரி.
ம்.
ம் இன்னைக்கு இதுதான் வந்து நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்சு. உங்கள் வீட்டில எல்லாம் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. நம்ம காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு வச்சு, நான் என் கையில் வச்சு ரெண்டு நாள் ஆகுது. இன்னைக்கு இப்போ எடுத்து காக்காங்களுக்கு சாப்பாடு வச்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஓகேங்க, பாய்.